அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு உற்சாக நியூஸ் சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நூற்றி எட்டு திவ்ய தேசங்களின் முதன்மையானதாகும் பூலோக வைகுண்டம் மற்றும் போ என்று போற்றப்படும் ஸ்ரீரங்கம், அதாவது ஸ்ரீ அரங்கநாத சுவாமி கோயில் பற்றி இந்த வீடியோவில் கா பார்க்கலாம். ஆனது சுமார் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமையான இக்கோயில் இந்தியாவிலே அதிக பரப்பளவு கொண்ட கோயிலாகும். ஆசியாவிலே இரண்டாவது பெரிய பெருமாள் எனவும் அழைக்கப்படுகிறது. சோழர், பாண்டியர், சேரர், விஜயநகர பேரரசர்கள் என பல மன்னர்களால் சீரமைக்கப்பட்ட பெருமை மிக்க கோயில் ஸ்ரீரங்கநாதர் கோயில். இந்திய கோவில்களிலே மிக உயரமான கோபுரம் கொண்டது ஸ்ரீரங்கம் தான். என்னுடைய சிறப்புகளை பார்த்தோம்னா, இந்தியாவிலே மிக உயரமான கோபுரம் கொண்ட கோவில் பூலோக வைகுண்டம் என்ற சிறப்புக்குரியது. வைகுண்டத்தில் இருப்பது போலவே காட்சி தரும் பெருமாள். கோவில் பற்றி விவரம் பார்த்தோம்னா, மூலவர் ரங்கநாதர் அல்ல அரங்கநாதர், உற்சவர் வந்து நம் பெருமாள், தாயார் வந்து ரங்கநாயகி, கோலம் வந்து சயன திருக்கோலம். அரங்கநாத சுவாமி கோயில் வந்து நூற்றி எட்டு வைணவ தலங்களில் முதல் தலமாக போற்றப்படுகிறது. சோழ நாட்டு திருப்பதிகளின் முதன்மை தலமாகவும் திருவரங்கம் பூலோக வைகுண்டம் எனவும் அழைக்கப்படுகிறது. காவேரி மற்றும் கொள்ளிட ஆறுகள் சூழப்பட்ட தீவில் மி சிறப்புமிக்க நூற்றி எட்டு வைணவ திருத்தலங்களுள் முதன்மையான மிகப்பெரிய அரங்கநாத சுவாமி கோயிலின் ஏழு சுற்று மதில்களும் திருவரங்கம் என்னும் ஊர் ஆறுநூறு ஏக்கர் பரப்பளவு கொண்ட ஒரு தீவு நகரமாகும். இச்சுற்று மதில்களின் வாயில்களாக இருபத்தி ஓரு கோபுரங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இவற்றில் மிக பெரிதான ராஜகோபுரம் இருபத்தி ரெண்டு மீட்டர் உயரத்துடன் தென்னிந்தியாவிலே பெரிய கோபுரமாக விளங்குகிறது. இது பதினேழாம் நூற்றாண்டைச் சேர்ந்ததாயினும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு முழுமையாக கட்டி முடிக்கப்பட்டது. சோழ நாட்டு காவிரி ஆற்றங்கரையில் அமைந்துள்ள முதல் திவ்ய தேச இதுவாகும். திருவரங்க கோயில் வந்து சிலை பிரம்மாவிற்கு தவத்தால் திருப்பாற்கடலிலிருந்து வெளிப்பட்டு தோன்றியதாகவும் பிரம்மா நித்திய பூஜை செய்ய சூரியனை நியமித்தார். பிறகு சூரிய குலத்தின் பிறந்த அரசன் இக்ஷ்வாகு இந்த சிலையை தனது தலைநகரமாகிய அயோத்திக்கு வழிபட கொண்டு சென்றான். ராமர் அச்சிலையை இலங்கையிலிருந்து தனது பட்டாபிஷேகத்துக்கு வந்த விபீடனுக்கு பரிசாக கொடுத்தார். இதனை விபீடனும் தனது தலையின் மீது சுமந்து இலங்கைக்கு எடுத்துச் செல்கையின் வழியின் காவேரியாற்றின் கரையை அடைந்தான். அங்கு சிலையை கீழே இறக்கி வைக்கக்கூடாது என்று எண்ணினான். அப்போது ஒரு சிறுவன் ஆட்டு மந்தையை மேய்ந்து கொண்டு இருந்தான். அச்சிறுவனிடம் அச்சிலையை கொடுத்துவிட்டு கீழே வைக்கக்கூடாது என்று சொல்லி விட்டு இளைப்பாறினான். பின்னர் அச்சமயம் சிறுவன் சிலையை கீழே வைத்து விட்டான். பின்னர் விபீடணன் அவன் மீண்டும் புறப்பட்ட வந்தான். சிறுவன் சிலையை கீழே வைத்ததைக் கண்டு சிறுவன் என்ன காரியம் செய்தாய் என கூறி சிலையை எடுத்தான். எடுக்க முடியவில்லை. எவ்வளவோ முயன்றும் பார்த்தார். கலங்கினான். பின் சிறுவனாக வந்தது விநாயக பெருமான் சிலையை கீழே வைத்து நான் தான் என்று கூறி மறைந்தார். அவ்விநாயகருக்கு காவேரி ஆற்றின் மற்றொரு கரையின் கோவில் உள்ளது. இதுவே மலை மீது இருக்கும் மலைக்கோட்டை உச்சி பிள்ளையார் கோயிலாகும். திருவரங்கம் கோவிலுக்கு எதிரில் அமைந்துள்ளது. பின் வைகுண்ட பெருமாள் அரங்கநாதராக காட்சியளித்து காவேரி கரையிலே தங்கி இருக்க விருப்பம் என்று தெரிவித்தார். இங்கு சோழ நாட்டை ஆண்டு வந்த தர்மவர்ம சோழன் ஆறுதல் கூறினார். விபீடனுக்காக தான் தென்திசை இலங்கை நோக்கி பள்ளி கொண்டருள்வதாக உறுதியளித்தார். பின்னர் தர்மவர்ம சோழன் அச்சிலையை சுற்றி கோயில் எழுப்பி வழிபாடு செய்தார். பின் காவேரி ஆற்றின் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு கோவிலின் மணலால் மூடப்பட்டது. பின் வந்த சோழ மன்னர் ஒருவர் மணலால் மூடி கோவிலை கி ஒரு கிளியின் உதவியுடன் கோவிலை கண்டுபிடித்தார். கிளி சோழன் என்றும் சோழன் கிளிவளவன் என்றும் அழைக்கப்பெற்றார். அக்கோயிலை புனரமைத்து பின்பு அரங்கநாதருக்கு பிரம்மாண்டமான பெரிய கோவிலை கட்டினார் சோழர் கிளிவளவன். அக்கோயிலே தற்போதைய வழிபடும் அரங்கநாதர் கோவிலாக உள்ளது. அதிசயத்தக்க வகையில் வந்து திருச்சி ஸ்ரீரங்க பெருமாள் கோயில் பல அதிசய விஷயங்களை உள்ளடக்கியுள்ளது. எல்லாமே ஏழு. இந்தியாவின் எத்தனையோ பெரிய ஆலயங்கள் இருந்தாலும் இந்த ஆலயத்தில் மட்டுமே ஏழு பிர பிர பிரகாரங்கள் உள்ளன. ஏழு மதில்கள். ஸ்ரீதேவி, பூதேவி, துலுக்க நாச்சியார், சே சேரகுலவல்லி நாச்சியார், கமலவல்லி நாச்சியார், கோதை நாச்சியார், ரங்க நாச்சியார் என ஏழு நா தாயார்கள் இந்த ஆலயத்தில் உள்ளன. அது மட்டுமல்லாமல் ஏழு உற்சவம், ஏழு திருவடி சேவை, ஏழு கண்டுகளிக்கும் சேவை என எல்லாமே ஏழு அதிசயங்கள் நிறைந்ததாக உள்ளன. இந்த ஆலயத்தை அதிசயப்பட வைக்கக்கூடிய விஷயங்களை இங்கு பார்ப்போம். ரா ரங்க விமானம், அசையும் கொடிமரம், ஸ்ரீ ராமானுஜரின் திருமேனி, தேயும் அரங்கநாதனின் செருப்புகள், அரங்கனின் ஜொலிக்கும் திருக்கண்கள், வளரும் நெற்குதிர்கள், ஐந்து குழி மூன்று வாசல். வளரும் நெற்குதிர்கள். இருபது அடி விட்டமும் முப்பது அடி உயரமும் கொண்ட ஐந்து பிரம்மாண்ட நெற்குதிர்கள் சக்கரத்தாழ்வார் சந்திக்கும் அருகே அமைந்துள்ளது. ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் உருவான இந்த நெல் சேமிப்பு கிடங்குகள் வட்ட வடிவமாக அமைந்தவை. மொத்தமாக ஆயிரத்தி ஐநூறு டன் அளவுக்கு இந்த கிடங்கில் நெல் சேமிக்க முடியுமாம். எந்த காலத்திலும் இந்த குதிர்களின் நெல் இல்லாமல் போனதே இல்லை என்று பெருமையை கொண்டதாக உள்ளது. அதுபோல எத்தனை நெல் கொட்டினாலும் விரிவடைந்து ஏற்றிக்கொள்ளும் தன்மை கொண்டது என்றும் அதிசயமாக இந்த குதிர்களை சொல்கிறார்கள். அசையும் கொடிமரம். ர ரெங்கவிலாஸ் மண்டபத்தின் உள்ள கல் கொடிமரத்தின் முன்பு விழுந்து வணங்கி உயர்ந்து நோக்கினால் அசையும் தோற்றத்தில் நம்மை ஆச்சரியப்படுத்தும் என்கிறார்கள். அப்படி அசையும் விதமாக காட்சி அளித்தால் நாம் வேண்டுதல்கள் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. ஸ்ரீ ராமானுஜரின் திருமேனி. ஸ்ரீ ராமானுஜர் தமது நூற்றி இருபதாவது வயதில் தான் பிறந்த அதே பிங்கள ஆண்டு மாசி மாதம் வளர்பிறை தசமி திதியில் சனிக்கிழமை நண்பகலில் ஜீயர் மண்டபத்தில் பகவத் சயுஜ்யம் அடைந்தார். இவரது திருமேனி அரங்கனுடைய வசந்த் மண்டபத்தில் அப்படியே பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. எட்நூத்தி எண்பத்தி நாலு ஆண்டுகள் கடந்தும் ஸ்ரீ ராமானுஜரின் திருமேனி அப்படியே காட்சி தருவது திருவரங்கத்திற்கு அதிசயங்களில் ஒன்று. தானான திருமேனியில் இன்றும் தலைமுடி, கைநகம் போன்றவை இருப்பதையும் வளர்ந்திருப்பதாகவும் காணலாம். தேயும் செருப்புகள். திருவரங்கத்தின் பள்ளி கொண்டுள்ள பெருமாள் அணிந்து கொண்டிருக்கும் காலணிகள் தேய்மானத்திற்கும் பின் ரங்கன் திருக்கோட்டாரம் என்னும் இடத்தின் தூ தூணில் மாட்டி வைக்கப்பட்டிருப்பதை இங்கு சென்றவர்கள் கண்டிருக்கலாம். இந்த காலணியை செய்ய வென்றே காலம் காலமாக தனித்த தொண்டர்கள் இருக்கிறார்கள். இரண்டு செருப்பையும் இரண்டு ஊர்களில் தனித்தனியாக செய்வார்கள். இரண்டுமே ஒன்று போலவே இருக்கும் என்பதும் அதிசயம். ஆறு மாதங்களுக்கு ஒருமுறை இந்த செருப்புகளை அரங்கனின் திருப்பாதத்தில் இருந்து கழற்றுவார்கள். அவை பயன்படுத்தப்பட்டவை போல தேய்மானம் கொண்டிருக்கும் என்பது அதிசயம். ரங்கனின் ஜொலிக்கும் திருக்கண்கள். ரங்கனின் திருக்கண்கள் கோஹானூர் வைரங்களை விட விலை மதிப்பில்லாத வைரங்களால் உருவானவை என்றும் அவை விபீஷணனால் வழங்கப்பட்டவை என்றும் சொல்லப்படுகிறது. ஆனால் அவை அயலர் காலத்தில் திருடு போய்விட்டன என்றும் இப்போது அவை ரங்கனின் திருக்கண்களில் இல்லை என்றும் சொல்கிறார்கள். ஐந்து குழி மூன்று வாசல். ஸ்ரீரங்கம் கோயிலின் தாயார் சந்நிதிக்கு வெளியே இருக்கும் ஐந்து குழி மூன்று வாசல் அற்புதமானது. இங்குள்ள ஐந்து குழிகள் வழியே ஐந்து விரல்களை வைத்து தெற்கு பக்கம் பார்த்தால் பரமபத வாசல் தெரியும். இப்படித்தான் தாயார் பெருமாளை சேவிக்கிறார் என்பதும் ஐதீகம். அர்த்த பஞ்சக ஜானத்தை குறிப்பதே ஐந்து குழி என்றும் மூன்று வாசல் என்பது பிரம்மத்தின் வழி என்பதும் பெரியோர்களினுடைய வாக்கு. ரங்க விமானம். ஸ்ரீரங்கத்தின் பெருமைகளில் ஒன்றானது ரங்க விமானமாகும். சுயம்புவாக உருவானது. இந்த விமானத்தை சுற்றி இருபத்தி நாலு கிலோமீட்டர் தூரத்திற்குள் எங்கிருந்து வழிபட்டாலும் முக்தி நிச்சயம் என்கிறது ஸ்ரீரங்க தல வரலாறு. இந்த விமானம் பொன்னால் வேயப்பட்டு ஓம் என்கின்ற பிரணவ வடிவில் எழுந்தருளி உள்ளது. இந்த தங்க விமானத்தின் உள்ள பரசுவாசுதேவர் கையில் அமுத கிண்ணத்துடன் காட்சி பாலிக்கிறார். அந்த அமுத கிண்ணம் மெல்ல அவர் வாயை நோக்கி வாயை நோக்கி நகர்ந்து போவதாகவும் அது வாயருகில் சென்று சேர்கையில் இந்த உலகம் அழியும் என்றும் ஓர் நம்பிக்கை உள்ளது. வைகுந்த பதவியை அருளும் இந்த திருவரங்கத்தை சென்று தரிசிப்பவர்கள் நம்பிக்கை வைத்து இந்த ஏழு அதிசயங்களையும் இன்றும் காணலாம். திருமணம் பாக்கியம், குழந்தை வரம், கல்வி, ஞானம், தொழில் விருத்தி, ஐஸ்வர்யம் என சகல வரங்களும் அருளும் ரங்கநாத பெருமாள் கோயில் திருச்சியின் முதன்மை கோயில் என்பதில் ஐயம் இல்லை. அரங்கம் வந்து ஓடும் காவேரி ஆற்றுக்கு நடுவே இருக்கும் தீவு ஆகிய அரங்கத்தின் இறைவன் கோயில் கொண்டுள்ளதால் திருவரங்கம் என இத்தலம் அழைக்கப்படுகிறது. இக்கோவிலின் இறைவனாகிய பெருமாள் ரங்கநாயகர் எனவும் தாயார் ரங்கநாயகி எனவும் அழைக்கப்படுகிறார். புராணங்களின்படி ராவணன் வதத்திற்கு பின்பு அயோத்தியின் மன்னனாக ஸ்ரீராமர் முடிசூடும் விழாவிற்கு வருகை தந்த விபீஷணனுக்கு ஸ்ரீ நாராயணன் சிறிய சிலையை ராமர் பரிசளித்தார். மார்கழி மாதத்தில் வ வளர்பிறை ஏகாதசி என்று வைகுண்ட ஏகாதசி என்று அழைக்கப்படுகிறது. இந்த விழா திருவரங்கத்தில் இருபத்தொரு நாட்கள் கொண்டாடப்படுகின்றன. இத்தலத்தில் மூன்று பிரம்மோற்சவங்கள் நடைபெறுகின்றன. ஆதி பிரம்மோற்சவம், பூ பூபதி திருநாள் என்றும் இந்த பிரம்மோற்சவங்களை அழைக்கப்படுகிறது. இக்கோயில் ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு மார்ச் பதினைந்தாம் தேதி கும்பாபிஷேகம் நடந்தது. பன்னெண்டு ஆண்டுகள் நிறைவு பெற்ற நிலையில் கடந்த ஆண்டு ஜூன் ஐந்தாம் தேதி முதல் துவங்கியது. சப்ரஷணம் எனப்படும் குடமுழுக்கு இரு கட்டங்களில் நடைபெற உள்ளது. முதற்கட்டமாக பூலோக வைகுண்டம் என்று போற்றப்படும் இக்கோயிலின் நாற்பத்தி மூணு உப சன்னதிகளுக்கு பதினோரு கோபுரங்களுக்கும் செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு அன்று காலை ஐந்து நாற்பது மணி முதல் ஆறு நாற்பது மணிக்கு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. ரங்கநாதர், ரங்கநாயகி தாயார் உள்ளிட்ட முக்கிய சன்னதிகள் மற்றும் ராஜகோபுரம், வெள்ளை கோபுரம் உள்ளிட்டவைகளுக்கு இரண்டாம் கட்டமாக கும்பாபிஷேகம் பதினெட்டு நவம்பர் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் அன்று நடைபெற்றது. திருச்சி ஸ்ரீரங்க ரங்கநாத பெருமாள் கோயிலில் உள்ள கடவுள்களை வணங்கினால் நினைப்பது நடக்கும் என்று பக்தர்களினுடைய நம்பிக்கை. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம உற்சாக நியூஸ் சேனலை பார்க்காதவங்க சேனல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.